அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். யா ரப்பி ஆத்திலனா இல்மன் வ ஃபஹ்மன் கமா ஆத்தைத யா ரப்பனா லி ஷேக்கின் கஸாலி. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு ரஹ்மானே. எங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு ரஹ்மானே. எங்களுடன் இருந்து ஒன்றாக வாழக்கூடிய எங்களுடைய குடும்பத்தினருடைய பாவத்தையும் அனைத்தையும் மன்னித்து விடு ரஹ்மானே. எங்களுக்கு உஸ்தாதாக இருக்கக்கூடிய அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து விடு ரஹ்மானே. உற்றார் உறவினர் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து விடு ரப்பே. இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் வாழ்கிறாரோ முஃமினான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் கண்களால் எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்கிறோம், எவ்வளோ ஹராமான விஷயத்தை பார்த்துருக்கோம் யா அல்லாஹ், அதுலேருந்து எங்களை மன்னிச்சு ரஹ்மானே. எங்கள் காதுகள் எவ்வளோ கெட்ட தீய விஷயங்களை கேட்டிருக்கிறப்பே, எவ்வளவோ பேச்சுக்களை கேட்டிருக்கிறப்பே, கெட்ட பேச்சுக்களை கேட்டிருக்கிறப்பே, அதை விட்டு எங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. எங்களுடைய எவ்வளவோ பேச்சு கேவலமான பேச்சுக்களாக இருக்கு யா அல்லாஹ், ஹராமான பேச்சுக்களை பேசுகிறோம் யா அல்லாஹ், புறம் பேசுகிறோம் யா அல்லாஹ், பொய் சொல்கிறோம் யா அல்லாஹ், அதுலேருந்து எங்களை பாதுகாத்து தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களை மன்னிச்சிடு ரப்பே. நாங்கள் மனதால் நினைத்த பொறாமையோ கெட்ட எண்ணத்தையோ எங்களை விட்டு மன்னித்து ரஹ்மானே. யார் யாருக்கெல்லாம் கெட்ட தீயமான செயலை செய்யும் இருக்கோமோ அதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. யா ரப்பே, எங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் ஹராமான செயல்களை செஞ்சிருக்கியா அல்லாஹ், அதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எங்களுடைய ஈமானை நீ பலப்படுத்து ரஹ்மானே. அல்லாஹ், நாங்கள் இரவிலோ பகலிலோ செய்த பெரிய சிறிய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. எந்த நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. நாள்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. தினமும் ஐவேளை தொழுகையும் தவறாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரப்பே. எங்களுடைய தொழுகையில் கவனம் சிதறாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதத்தில் 30 நோன்பு நல்ல முறையில் வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரி ரஹ்மானே. 30வது நோம்பிலே இருக்கிறோம் யா அல்லாஹ். ரமலான் மாதம் முடிய போகுது யா அல்லாஹ். உன்னுடைய கிருபையை கொண்டு நல்ல முறையில் நாங்கள் செய்த அமல்கள் எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள ரஹ்மானே. என்னென்ன அமல்கள்லாம் செய்திருக்கோமோ அதை நம்முடைய முறையில் ஏற்றுக்கொள்ள ரஹ்மானே. ஏதாவது குறைகள் இருந்தால் எங்களை மன்னித்திடு ரஹ்மானே. நாங்கள் நோற்ற 30 நோன்பையும் நீ குறையில்லாமல் ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. முழுமையான நன்மைகளை எங்களுக்கு தந்த அருள் புரி ரப்பே. எந்தவித குறையும் இல்லாமல் ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆனை நாங்கள் விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. அதை விளங்கி அதனுடைய அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரப்பே. யா ரப்பே, எங்களுடைய பெற்றோர்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி தந்த அருள் புரி ரஹ்மானே. அவர்களுக்கு என் நிலையிலும் பணியிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரப்பே. எங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை தந்த அருள் புரி ரஹ்மானே. உன்னுடைய பரக்கத்துடைய பார்வை எங்கள் மீது வீசு ரஹ்மானே. வட்டி வாங்குவதையும் தவிர்த்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த ரப்பே. கடன் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த ரஹ்மானே. கடன் இருந்தால் அதை உன்னுடைய முறையில் உன்னுடைய உதவியை கொண்டு அடைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரப்பே.
யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் அதிக நன்மைக்குரிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் ரஹ்மானே. நாளை மறுமையில் அதிக நன்மைகள் செய்து சொர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் ரப்பே. உலகில் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து ரஹ்மானே. அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. எங்கள் அனைத்து பாவத்தையும் மன்னித்திடு ரப்பே. எங்களுக்கு இல்மை கொடு ரஹ்மானே. எங்கள் ஈமானை அதிகப்படுத்து ரஹ்மானே. எங்களுடைய ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ். உன்னுடைய ஹிதாயத்தை எங்களுக்கு தந்த அருள் புரி ரஹ்மானே. ரப்பே, உன்னுடைய ரஹமத்தான பார்வையை எங்களுடைய கூட்டத்தின் மீது நீ இறக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை யாராலும் தடுத்துட முடியாது ரஹ்மானே. நீ தடுக்கணும்னு நினச்சதை யாராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். நீ அதிக அதிக நன்மைகளை எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரி ரஹ்மானே. இந்த உறுதியான ஈமானுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து ரஹ்மானே. அதிகமாக பொறுமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து ரப்பே. யா ரப்பே, உன்னுடைய பொருத்தத்தை நாடி இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை நாடி எங்களுடைய துவாவை நீ கபூல் செய்து ரஹ்மானே. எங்களுடைய நல்ல நல்ல அமல்களாக நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்திடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் மன்னிப்பை கொடு ரப்பே. எங்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் நீண்ட ஆயுளை கொடு ரஹ்மானே. அல்லாஹ், எங்களுடைய இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் வீரத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் குழந்தை செல்வத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் அழகுடைய நற்குணத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. யா ரப்பே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் தைரியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருட்டினால் உழைப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருட்டினால் செல்வத்தை எங்களுக்கு தருவாயாக. அதிகமான உன்னதமான ஆட்சியை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருட்டினால் பொறுமையை தந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருட்டினால் அறிவை எங்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினால் அதிகமான தக்வாயும் இறை அச்சத்தையும் எங்களுக்கு கொடுத்து அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் துவாவை நீ கபூல் செய்வாயாக. நபிமார்களின் பொருட்டினால் எங்கள் துவாவை நீ கபூல் செய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை அதிகப்படுத்து ரஹ்மானே. ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. வியாபாரத்திலே நல்ல முறையிலே செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் வியாபாரத்திலே பரக்கத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் செல்வத்திலே பரக்கத்தை தா ரப்பே. கொடுக்கல் வாங்குதல் நல்ல முறையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. நேர்மையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தாயார் ரப்பே. அதிகமான மன தூய்மையை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. வழி தவறாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. உன்னுடைய இதாயத்தான நேர் வழியை எங்களை காட்டியா அல்லாஹ். அதை விட்டு வழி தவறாமல் எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. கொடூரமான விபத்தை கொண்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எவ்வளவோ ஆக்சிடென்ட் நடக்குது யா அல்லாஹ். கொடூரமான விபத்தில் எவ்வளவோ பேர் உயிரை இழக்கிறாங்க யா அல்லாஹ். அதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. இந்த நோம்புடைய மாதத்துலேருந்து கேட்குறோம் யா அல்லாஹ். நோம்புடைய இறுதியில் இருக்கிறோம் யா அல்லாஹ். நோம்பு முடிய போகுது யா அல்லாஹ். அதனுடைய பொருட்டினால் இந்த நோம்புடைய மாதம் ரமலானுடைய மாதத்தின் பொருட்டினால் எங்களுக்கு கேட்கக்கூடிய துவாவை அனைத்துமே கபூல் செய்ய ரஹ்மானே. நோன்பை நல்ல முறையிலே வைத்தோமா என்று தெரியாது யா அல்லாஹ். அனைத்து நோன்பையும் நீ நோன்பையும் என் உன்னுடைய பொருட்டினால் நல்ல நல்ல அமல்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக ரப்பே.
அல்லாஹ், இந்த நோன்புடைய நன்மையை எங்களுக்கு முழுமையாக அதிகப்படுத்தி தருவாயாக. நோன்பின் அதிகமாக நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. அதிகமாக தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. குர்ஆன் ஓதுவதிலும் உன்னை நினைத்து திக்கர் ஓதுவதிலும் அதிகமான ஆர்வத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. ரமலான் மாதம் முடிய இருக்குது யா அல்லாஹ். இதே போல் அடுத்த வருடமும் ரமலான் மாதத்தை 30 நோம்பும் தவறாமல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கடனை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. அதை வாங்கியிருந்தால், கடன் வாங்கியிருந்தால் அதை அடைத்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. வட்டி வாங்குவது எங்களை பாதுகாத்துடு ரப்பே. திடீர் மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எங்கள் அனைவருடைய இயற்கையான மரணத்தை கூடிய ரஹ்மானே. எந்த ஒரு விபத்திலும் எங்களை மரணித்திடாமல் ஆக்கி தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கையை நல்ல முறையில் ஆக்கி தந்த அருள் புரி ரஹ்மானே. எங்களுடைய கபருடைய வாழ்க்கையை நல்ல முறையில் ஆக்கி தந்த ரஹ்மானே. அதாபை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் அதிகமான நியாமத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அதிக அதிக அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். கடைசி 30வது நோம்பில் இருக்கிறோம் யா அல்லாஹ். எப்படி நீ இந்த 30 நோன்பை நல்ல முறையில் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தாயோ, அதே போல் எங்கள் ஆயுள் முழுக்க வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக 30 நோன்பையும் வைத்து அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா ரப்பி ஆத்திரனா இல்மனா ஃபஹ்மன் கமா ஆத்தைத யா ரப்பனா ஷேக்கின் கசாலி. அல்லாஹு தஆலா ஹைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.